பழுப்பு சர்க்கரை மலரும் வேகவைத்த பன்கள். இப்படி இயற்கையாக பூக்கும் வேகவைத்த பன்களை நீங்கள் செய்யலாம். முதலில் 130 கிராம் பழுப்பு சர்க்கரையை தயார் செய்யவும். 240 கிராம் கொதிக்கும் நீரைச் சேர்க்கவும். பழுப்பு சர்க்கரை உருகும் வரை கிளறவும். சூடாக ஒதுக்கி வைக்கவும். அதிக சர்க்கரை ஈஸ்ட் பொடியின் ஒரு பாக்கெட்டைச் சேர்க்கவும். ஈஸ்ட் உருகும் வரை மீண்டும் கிளறவும். பின்னர் 500 கிராம் கோதுமை மாவு சேர்க்கவும். முதலில் அதை மாவு போன்ற பதத்திற்கு கிளறவும். மென்மையான மாவாகப் பிசையவும். பிளாஸ்டிக் உறையால் மூடி அளவு இரட்டிப்பாகும் வரை உயரவிடவும். அதை வெளியே எடுத்து காற்றை வெளியேற்ற ஒரு மாவுப் பாயில் பிசையவும். சுமார் 5 நிமிடங்கள் பிசையவும். ஒரு கைப்பிடி நறுக்கிய சிவப்பு பேரீச்சம்பழங்களைச் சேர்க்கவும். சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி ஸ்டீமரில் வைக்கவும். மேற்பரப்பில் சிறிது பழுப்பு சர்க்கரையைச் சேர்க்கவும். சுவையான நம்ப ஊறு வெடி கேக். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you.